இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வழக்கறிஞர் புளியந்தோப் மோகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நெல்லையில எட்டாம் வகுப்பு மாணவன் ஒருவர் வந்து படிக்கிற கூட படிக்கிற ஒரு சக மாணவனை வந்து அருவாளால வெட்டி கொலை செய்யறதற்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை தடுக்க போன ஆசிரியர் அவரையும் வந்து அந்த மாணவன் வந்து வெட்டியிருக்கான். வெட்டினது மட்டும் அல்லாம பக்கத்துல இருக்கிற ஸ்டேஷன்ல போய் அவனே வந்து ஆஜராயிருக்கான். இந்த நெல்லையில தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான கொலைகள் வந்து பதிவாகிட்டே இருக்கு. இதற்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நெல்லையில் வந்து இந்த கொலைகளையே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நாங்குநேரி மாணவனுக்கு நடந்தது வேற, அதுக்கடுத்து தூத்துக்குடியில் அந்த கபடி மாணவனுக்கு நடந்தது, அது ரெண்டும் ஒரு வகை. இப்போ இங்கே இப்போ சமீபத்தில் ரிப்போர்ட் ஆகிருக்கிறது இன்னொரு வகை.
ம்
இன்னொன்று என்னென்னா, ஒரு உளவியல் ரீதியாக நீங்கள் பார்க்கும்போது ஒரு விஷயம் ஒன்று அடுத்தடுத்து நடக்கும்போது இதை ஒரு ஒரு ப்ராக்டிஸாக பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா மாஸ் சூசைட் நடக்கும் சில சமயங்களில். நீங்கள் அது மாணவர்கள் தற்கொலை தற்கொலைன்றது இந்த நீட்டில் வந்து இதுவான போது அது தொடர்ச்சியாக அது நடந்தது.
ஆ
அது என்னென்னா, சரி இதுதான் வழி அப்படின்ற மாதிரி.
வழி
அப்போ இந் நம்ம இதில் என்ன தெரிய வருதுன்னா, நம்மளுக்கு ஒருத்தவங்க அப்படியே அப்படியே இன்ஸ்பயர்ன்றதை பார்த்து செய்கிறாங்க.
ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்க இன்ஸ்பயர் ஆகுறாங்க. ம்
பார்த்து ஒழுதல், அந்த பார்த்து ஒழுதல் வந்து ஓ இப்போ ஒரு கொலை வந்து அவங்க அந்த குழந்தைங்க பார்த்து பார்த்து அந்த செய்திகள் கேட்டு பள்ளிகளில் கொலை பண்ணுறது, அந்த செய்தி வந்து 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 இன்றைக்கி வந்து அது வந்து ஒரு தனியார் பள்ளியில் ஒரு பென்சிலுக்காக நடந்த சண்டையில் கூட கத்தி எடுக்கிற நிலை வந்து மாணவர்கள் மனசில் விளைஞ்சிருக்குன்னா, அப்போ இத்தனை செய்திகளுக்கு பின்னால் அரசும் பள்ளி நிர்வாகமும் மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் மாரல் ரீதியாக இல்லை வந்து அவங்களுக்கு அறிவு புகட்டுற ரீதியாக எதையும் செய்யலை, இந்த சம்பவங்கள் வந்து அரசு பாடம் கற்கலைன்றது தான் இந்த கொலைகள் தொடர்வதற்கான காரணம். ஏன்னா நீங்கள் கொரோனாக்கு பிறகு, இந்த கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு மாணவர்கள் வந்து வேற ஒரு சூழல் வந்து மீண்டும் பள்ளி சூழலுக்கு வந்தாங்க.
ம்
ஆன்லைன் கிளாஸு அப்படி இப்படிலாம் போயிட்டு இருந்த ஒரு இது ட்ரெண்டு மாறி மீண்டும் பள்ளிக்கூடங்களை வந்தபோது என்ன நடந்ததுன்னா, எல்லா பள்ளிகள்லேயும் சண்டைகள் நடந்தது. ஆசிரியர்களை போயிட்டு முறைக்கிறது, ஆசிரியர்களை அடிக்க போகிறது, இந்த மாதிரி ச சம்பவங்கள் நடந்தபோது அரசு பள்ளிகள் மட்டும்தான் ஒரு விஷயம், அரசு பள்ளி பள்ளிக்கல்வித்துறை மட்டும்தான் அதை ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணுச்சு. என்ன பண்ணாங்கன்னா கலை நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க.
ம்
கலை நிகழ்ச்சிகள் நடத்தி மாணவர்களை வந்து ஒரு ஒற்றுமை உண்டாக்குனாங்க. நீங்கள் ஸ்டேட் வைடு அதை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த செய்திகள் வந்து குறைஞ்சிது.
ம்
ஸோ அன்னை அது அது வந்து அதுக்கு பின்னாடி நான் நாங்களாம் போயிட்டு மாநகராட்சியில் ரெப்ரசன்ட் பண்ணோம், பள்ளிக்கல்வித்துறையில் போய் ரெப்ரசன்ட் பண்ணோம். ஆனால் இந்த கொலைகளுக்கு பிறகு, இந்த நெல்லையில் நடந்த இத்தனை சம்பவங்களுக்கு பிறகு அரசு வந்து விழிச்சுக்கலை. அதனால தான் வந்து இந்த கொலைகள் வந்து தொடருது. இன்னொன்று, இது வெறும் ஒரு போலீஸ் ஆக்ஷன் மூலம், மியர் போலீஸ் ஆக்ஷன் மட்டும் இதை வந்து தீர்த்துடும்னு அரசு நம்புறாங்களா?
ம்
அப்படி நம்புனா அரசு தவறு பண்ணுது. ஏன்னா இது இது வந்து ஒரு ஒரு சோஷ் சோசியாலஜி அளவே அந்த சமூகமாகவே அந்த மக் அந்த குழந்தைகளுக்கு வந்து ஏதோ ஒன்று தவறான கற்பிதம் வந்து உள்ளே போயிருக்கு. அப்போ அதை அந் இந்த விழிப்புணர்வுன்றதோட சரியான கல்வி இல்லை.
சரியான விழிப்புணர்வு இல்லை, கல்வி இல்லை.
அந்த சரியான அறிவை நீங்கள் புகட்டாதனால தான் அவன் வந்து பென்சிலுக்காக கத்தி எடுக்கிறான்.
ஏன்னா இப்போ வந்து இன்னொரு பார்வை நீங்க சொல்றது ஒரு பக்கம் சரியா இருந்தாலும் கூட இன்னொரு பார்வை வந்து குறிப்பிட்ட அந்த நெல்லை மாநகரம் மட்டும் மாவட்டம் மட்டுமே இந்த மாதிரியான பிரச்சனையை வந்து தொடர்ந்து ஃபேஸ் பண்ணுதே, இதற்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, நெல்லைன்றதை மட்டும் நம்ம பர்டிகுலராக வச்சு பிராண்ட் பண்ண முடியாது, எல்லாம் தமிழ்நாடு முழுக்க. ஆனால் இன்னைக்கு நெல்லை வந்து ஒரு டாப்ல வந்திருக்குன்றது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய.
அதிகம் ஆஹ்
நெல்லைக்கு பல சிறப்பு உண்டு, பல ப போராட்டம் சார்ந்த விஷயங்களை பல தோழர்களை அந்த நெல்லை மாவட்டம் கொடுத்துருக்கு சுதந்திர போராட்ட காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும்.
ம் போராட்ட வீரர்.
ஆனால் இன்னைக்கு நெல்லையில் அப்படியான சூழல்கள் இருக்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய சாதி சங்கங்கள் ஒரு காரணம், அங்கே இருக்கக்கூடிய லும்பனிசம் ஒரு காரணம், அதை தாண்டி வந்து அதை கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய அரசின் போக்கு இன்னொரு காரணம். இந்த மூணும் சேர்ந்து தான் வந்து அந்த ம அந்த குழந்தைகளுக்கு சரி, குழந்தைகள்லேருந்து இளைஞர்கள் வரைக்கும் அந்த மாப் கல்ச்சர், அந்த மாப் மென்டாலிட்டியை வந்து உருவாக்கி அந்த இது வந்து கொலைக்கு கொலை தான் தீர்வுன்ற வகையில் அங்கே ஒரு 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 உளவியல் ரீதியாக அங்கே வந்து ஏதோ ஒன்று கற்பிச்சுட்டு இருக்காங்க. அங்கே சூழலை மா மாறி இருக்கு. அது மேலே இந்த கவர்மெண்ட் அட்ரஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் சாதி சங்கங்களை விலக்கி வச்சுட்டு இதை பார்க்க முடியாது இந்த பிரச்சனைகளை.
ம்
அங்கே இருக்கக்கூடிய சாதி சங்கங்கள்லேருந்து ரவுடிகள்ல இருந்து அந்த ரவுடிகளுக்கு இந்த மாதிரியான மாணவர்கள் வளர்றது அவங்களுக்கு தேவையாக இருக்குது, சாதி சங்கங்களுக்கு இது தேவையாக இருக்குது.
கண்டிப்பா. ம்
அப்போ இதை வந்து கவர்மெண்ட் ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணல. ஏன் அரசுக்கிட்ட போ இப்போ இது ஒரு மக சமூக பிரச்சனை தானே, இது ஏன் அரசு மேலே போடுறீங்கன்னு கேட்டால் இதுக்கு அடுத்து அரசு எந்த ஒரு பாடமும் கற்றுக்கல.
கத்து
குறிப்பாக நெல்லைக்கு எதனா ஒன்று பண்ணியிருக்கணும்ல, ஏன் இவ்வளோ நடக்குது? ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம முதலமைச்சர் தான் வந்து உள்துறை அமைச்சராகவும் இருக்கிறாரு. அப்போ நெல்லைக்கு ஒரு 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 தனியாக மானிட்டர் பண்ணி இதை எப்படி நம்ம வந்து களை எடுக்கிறது, இதை எப்படி வந்து தீர்க்கிறது? இவங்களுக்கு தமிழ்நாடு போலீஸ்க்கு வந்து என்கவுண்டர் தவிர வேறு எதுவுமே தெரியல. கடந்த மூணு ஆண்டுல இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு என்கவுண்டர் நடந்துச்சு.
என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
என்கவுண்டர் வந்து கொலையை தீர்க்காது. அவன் ஏதோ ஒன்றா அவன் மனசுக்குள்ளே போயிருக்கு.
ம்
அங்கே அங்கே நடக்கிற சூழல், ஏன்னா நம்ம நெல்லையும் கிடையாது அங்கே. ஆனால் அங்கே வந்து சாதி சங்கங்கள் வலுவாக இருக்குது, அது தெரியுது நம்மளுக்கு.
ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கு.
சாதி சாதி ஆதிக்கமும் சாதிய சங்கங்களின் செ ஆதிக்க சாதி சங்கங்களின் செயல்பாடும் அதிகமாக இருக்குது. ரவுடிகளின்
இத அரசாங்கம் தடுக்கணும்னு நினைத்தா தடுக்க முடியும்ல, ஏன் அந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்காம இருக்க காரணம் என்னவா இருக்கு?
இல்லை வேற ஏதோ ஒரு அரசியல் பிரச்சனையை மறக்கடிக்கிறதுக்கு இந்த பிரச்சனையை வந்து மேலெழும்ப அரசும் கண்டும் காணாமல் இருக்குன்னு தான் எங்களை போன்றவர்கள் சொல்லுவோம். ஏன்னா முக்கியமான நிறைய பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள், பல்வேறு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. கடல் சார்ந்த கடல் பொருளாதாரம் நம்ம கையை விட்டு போகுது, நகர்ப்புறங்களை தி நகர்ப்புற கட்டமைப்புகள் வந்து பன்னாட்டு வங்கிகள் தீர்மானிச்சுட்டு இருக்கு. நம்ம நம்ம பட்ஜெட் வந்து தமிழ்நாடு சட்டசபையில தான் நம்ம தீர்மானிக்கப்படுதுன்னு நினைக்கிறோம். ஆனால் உலக வர்த்தக கழகமும் மற்ற விஷயங்களும் நம்ம பட்ஜெட் எப்படி இருக்கணும்னு அவன் தீர்மானிச்சுட்டு இருக்கான்.
உலக
நம்ம அதிகாரங்கள் பறி போயிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் மீதெல்லாம் கவனம் செலுத்தாமல் இருக்க, இந்த அதான் நீ இங்கே காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் இதை பற்றிலாம் எதுவும் பேசாத, நீ உங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருங்க, கொலை கொள்ளை இந்த மாதிரியான விஷயங்களே பற்றி மக்கள் பேசட்டும்ன்ற மாதிரி, இன்னொன்று சாதிகளுக்கு இடையான மோதல் இதெல்லாம் நடப்பதனால மக்கள் பிரிஞ்சு பிரிஞ்சே இருப்பாங்க.
ம்.
அதை இந்த அரசும் விரும்புது. அப்படிதான் நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த அரசு நினைச்சா செய்ய முடியாது ஒன்றும் இல்லை. ஏன் வந்து கொரோனாக்கு பிறகு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணாங்களே இதே கவர்மெண்ட் தான். அப்போ நம்ம பாராட்டணும்.
ம்.
இதே கவர்மெண்ட் தான் அந்த விஷயத்தை வந்து க பரிசீலித்து, ஓ இப்படி ஒன்று நடக்குது, கல்வியாளரை கூப்பிடு, இதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்போம் அப்படின்னு கேட்டு கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கிறதில்ல. ஆனால் நெல்லையில் மாணவர்கள் மத்தியில் இப்படி ஒரு கத்தி கலாச்சாரம் வந்திருக்குன்றது வேதனைக்குரிய விஷயம் இல்லையா? கல்வியில் சிறந்து விளங்குறோம், ஜிஇஆர் வந்து இந்தியாவிலே நம்ம தான் முதல்ல. அதை விட முத நம்ம மாணவர் கத்தி எடுக்கிறதுல முதலிடம் வந்துட்டான்னா அது அதை விட பெருத்த அவமானம் இந்த தமிழ் சமூகத்துக்கு இருக்க முடியுமா? அதனால இதுல இதுல வந்து அரசு கிட்ட தான் நம்ம பொறுப்பு ஒப்படைக்க முடியும். ஏன்னா ஒரு சமூகமா மட்டும் ஒரு அந்த மக்கள் மட்டும் நினைச்சா மக்களும் ஒரு பங்கு செலுத்தணும். அதுக்கு இந்த அரசு எதனா ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும்.
கண்டிப்பா. இப்ப தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்துல ஒரு பிரச்சனை நடந்தது. அந்த பிரச்சனைக்கு பின்பே வந்து நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம்ல இருக்கிற பள்ளிகள், அதாவது அரசு பள்ளிகள் அப்படின்றது தான் வந்து ஒரு காவலர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. தனியார் பள்ளிகளை நடத்துறாங்களான்னு தெரியல. அரசு பள்ளிகள்லையும் காவலர்களே போய் வந்து மாணவர்களுடைய பேக்கை வந்து செக் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது.
இல்லை, அது தப்பு, அது தப்புங்க அது.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்து ஜுவனல் ஆக்ட் என்ன சொல்றதுன்னா, நீ மாணவரை போயிட்டு யூனிஃபார்மோட கூட பார்க்கக்கூடாதுன்னு. இப்போ நான் எங்கள் எங்கள் ஏரியா ஸ்லம்ஸ்லலாம் நான் போலீஸ் வந்தால் கேட்பேன், கேள்வி கேட்பேன், நீ ஏன் வர?
ம்.
இது பார்க்குற மக்களுக்கு கூட நான் பேசுகிறது ஏதோ தப்பு போல தெரியும். நீங்கள் ஒரு நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்கள் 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 ஒரு ஃப்ளாட்லேயோ இல்லை உங்களோட ஒரு ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளேயோ ஒரு வேன் நின்றுக்கிட்டே இருக்கும், போலீஸ் வேன் பேட்ரோல், ஒரு பத்து போலீஸ் நின்றுட்டே இருப்பாங்க. ரெண்டு பேர் நின்று சும்மா பேசிகிட்டு இருந்தீங்கன்னா என்ன?
இதை தடுக்கிறதுக்காண்டி தானே வராங்க. ஒரு விஷயம் வந்து நடக்க கூடாதுன்றத.
இல்லை, அதை நான் முடிச்சிடுறேன்.
ம்.
அது என்ன ஆகும்னா, இப்போ நான் நான் சிறு வயசுலேருந்தே அதை பார்த்து பார்த்து நான் பழகுனேன்னு வச்சுக்கோங்களேன், என் உளவியல் என்ன ஆகிடும்னா, நான் ஏதோ ஒரு கிரிமினல் போல், இங்கே இருக்கிறவங்களாம் கிரிமினல் போல், நம்ம போலீஸு நம்ம போலீஸ்க்கு வந்து போலீஸ் நம்மளை வாட்ச் பண்ணுறாங்கன்னா நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம் போல். அப்போ நான் எனக்கு நீங்கள் உளவியலாக நீங்கள் வேற ஒன்று தரீங்க. அப்போ அதை ஏன் ஜுவனல் ஆக்டில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போடணும்? ஏன் அவங்கள சிறையில் போடாமல் எதுக்கு சீர்திருத்த பள்ளியில் போடணும்? இப்போ இதெல்லாம் பண்ணதுனால தானே ஏதோ இவங்க கண்டுபிடிச்சதில்ல, ஐநா கண்டுபிடிச்சி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க உங்கள் நாட்டுகளில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நம்ம நாடு சிக்னேட்டரியாக இருக்கிறதுனால ஹியூமன் ரைட்ஸ்லையும் சைல்டுலேயும் அதனால இங்கே பண்ணுறாங்க. நீங்கள் போயிட்டு பள்ளிக்கூடங்களில் போயிட்டு அரசு பள்ளியில் போயிட்டு செக் பண்ணுறது வந்து தீர்வாகாது. காலேஜில் வந்து நீங்கள் செக் பண்ணுறது தீர்வாகாது. மாணவர்களுக்கிடையே இணக்கத்தை எப்படி ஏற்படுத்தணும்? மாணவர் சங்க தேர்தல் நடத்தலை கல்லூரிகளில். மாணவர் சங்க தேர்தல் நடத்தினாலே வந்து கலவரம் நடக்கும்னா உள்ளாட்சி தேர்தலில் கூட தான் கலவரம் நடக்குது. அதுக்குன்னு உள்ளாட்சி தேர்தலே நடத்தாம இருந்துருவீங்களா?
இப்ப இந்த மாணவர் சங்க தேர்தல் நீங்க சொல்ற மாதிரி நடத்தணும் அப்படின்னா மாணவர்கள் ஒரு பிரிவினை தானே சார் ஏற்படுத்தும்.
பிரிவினை வராது.
ம்.
நீங்கள் அப்போ அது நினைக்கிறது தப்பு. நீங்கள் அங்கே வந்து ஒரு ஒரு யூனிட்டி உண்டாகும். அவன் வந்து டிஸ்கஸ் பண்ணுவான், வெல்ஃபேர் பற்றி யோசிப்பான், எனக்கு என்ன தேவை, எஜுகேஷனை என்ன ரெஃபார்ம் பண்ணும் அப்படி யோசிப்பான். நீங்கள் அவனை கன்ஸ்ட்ரக்டிவாக பில்ட் பண்ணுங்க, அவனுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜ் கொடுங்க, அவனுக்கு சோசியாலஜியை கற்றுக் கொடுங்க, அவனுக்கு வந்து சமூக அறிவியலை கற்றுக் கொடுங்க, அறிவியலை புகுட்டுங்க, டிஸ்கஷன் நடத்துங்க, லிட்ரரி ஃபெஸ்டிவல் நடத்துங்க ஸ்கூலில், அவன் அவன் கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல் நடத்துங்க, ஸ்போர்ட்ஸு நடத்துங்க, ஆனுவல் டே நடத்துங்க. இதெல்லாம் மூலம் தானே அந்த மாணவர்களுக்குள்ளே வந்து ஒரு ஒருங்கிணைப்பை உண்டாக்க முடியும். நீங்கள் டீமாக பிரிகிறதுனாலே வந்து பிளவு ஏற்பட்டுறது. டீமாக இல்லாமல் இருந்தால் பல பிளவுகளாக நடந்துடும்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? நீங்கள் போயிட்டு பள்ளி கூடங்களில் போயிட்டு பேக் செக் பண்ணுறது, போலீஸ்கிட்ட இந்த பிரச்சனையை கொடுக்காதீங்க. போலீஸ்க்கு இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான அறிவு பற்றாக்குறை இருக்குறது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு தெரியாது, அவங்க அதுக்காக பயிற்றுக்கப்படலை.
இப்ப இதற்கு யாருதான் வந்து பின்னாடி இருந்து?
இதுக்கு பள்ளி கல்வித்துறையை எடுத்து பொறுப்பெடுத்துக்கணும், கல்வியாளர்களை நியமிக்கணும், உளவியல் ஆலோசகர்களை நியமிக்கணும், குழந்தை நல ஆர்வ ஆர்வலர்கள்கிட்ட உட்காந்து பேசணும். எது எதுக்கோ குழு போடுறாருல நம்ம முதல்வர். முதல்ல இந்த குழந்தைகள் பிரச்சனையை, ஏன்னா குழந்தைகள் தான் இந்த நாட்டின் செல்வம், அவங்க கிட்ட தான் நம்மளுடைய எதிர்காலம் இருக்கு. அவங்கள அறிவியலாளரை எப்படி மாத்துறது, முதல்ல அவனை குழந்தையா எப்படி இருக்கிறது, அவனை வந்து அடுத்து ஒரு பொறுப்பு மிக்க ஒரு மனிதனா எப்படி மாத்துறது, இதுல வந்து இந்த அரசு கவனம் செலுத்தி இதை வந்து சோசியல் மா ஒரு ஒரு ச சமூகவியல் இது மூலயமா தான் நீங்கள் இப்போ போலீஸ் ஆக்ஷன் மூலயமா நீங்கள் இதை மாற்ற முடியாது. எக்ஸசிவ் போலீஸ் ஆக்ஷன் அது இன்னொரு ரிஸ்கில் கொண்டு போய் விட்டுரும். இதெல்லாம் அறிவில்லாமல் செய்யக்கூடாது. ஒரு அர ஒரு பொறுப்பு மிக்க பொறுப்பில் இருக்கிறீங்க, பதவியில் இருக்கிறீங்கன்னா நீங்கள்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப பொறுப்போட கனிவோட கவனிக்கணும். இத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களும் இது இது என்னன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு ஜென்ரலாக ஒரு மென்டாலிட்டி இருக்குது. ஒரு பிரச்சனை நடந்தோன்னா அவங்க ஒரு போலீஸு கம்பு கையில் ஒரு பெரிய பைப் வச்சுட்டு நின்று நிற்கிறது, சு ஒருத்தனை சுட்டு நாயை சுடுற மாதிரி சுட்டு போடுறது, எல்லாம் சுட்டு போட்டோன்னே ஆ இதுமாட்டு பயம் ரெட்ரிபியூட்டிவ், அதாவது ஒரு பயத்தை ஏற்படுத்தி குற்றங்களை குறைக்க முடியும்னு நினைக்கிறாங்க.
ம்.
குழந்தைகள் மத்தியில் பயத்தை ஏற்படுத்தி குற்றங்களை குறைக்க முடியாது. ரெஃபர்மேஷன் மூலம் தான் குற்றத்தை குறைக்க முடியும் குழந்தைங்க கிட்ட. குழந்தைங்களை ரெஃபார்ம் குழந்தைங்களை எழுத்தாளர் ஆயிஷா நடராசன் தான் சொல்றாரு, குழந்தைகளுக்கு மாரல் பாலிசிங்லாம் ஒன்றும் தேவையில்லை, அந்த பெற்றோர்களுக்கும் அங்கே இருக்கிற பெரியவங்களுக்கும் தான் தேவை. குழந்தைகளுக்கு குழந்தைகளாக இருக்க விட்டாலே போதுமானது. அவங்கள கொண்டு போயிட்டு போ, இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது, இது சட்டவிரோதம் கூட. ஒரு பள்ளி பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒரு போலீஸ் வேன் போய் நிற்பதும், அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களோட பைய ஒரு கா சீருடையில் இருக்கிற ஒரு காவலர் பரிசோதிப்பதும் அது வந்து சட்டப்படி குற்றம்.
இது காமனா இப்ப நீங்க சொல்றது ஓகே, ஒரு வகையில அதை ஏத்துக்கிட்டாலும் இது வந்து ஒருத்தர் அப்படின்னு பர்டிகுலரா வந்து அவங்க செக் பண்ணல, அங்க இருக்கிற எல்லா அனைத்து குழந்தைகளையும் தானே.
அனைத்து குழந்தைகளுக்கும் அந்த உளவியல் போகுங்க.
நீங்கள் அப்படி பண்ணக்கூடாதுன்றேன்.
ம்.
அது பண்ணுறது தப்பு. அவன் நீங்கள் வந்து சரி பையில இல்லை எடுத்துகிட்டு வரவன் எப்படியும் எடுத்துகிட்டு வருவான்,
கண்டிப்பா.
சரிங்களா? சரி, அங்கே பள்ளி கல்வி பள்ளிக்கூடத்துக்குள்ளே வந்து தானே குத்த முடியாது, வெளில வந்து குத்துவேன். அப்போ நீங்கள் என்ன தடுக்கிறீங்களா? இது போலீஸை வச்சு இது தீர்க்கக்கூடாது. இந்த அரசு வந்து குழந்தை நல ஆர்வ ஆர்வலர்கள், கல்வியாளர்கள், உளவியல் ஆலோசகர்கள், குழந்தைகளோட நலனில் அக்கறை கொண்ட செயற்பாட்டாளர்கள், இவங்களை வச்சு தான் இந்த பிரச்சனையை தீர்க்கணும். அப்பப்போ ஆசிரியர்களை கண்காணிக்கணும்.
ம்.
சாதி ரீதியாக எங்கெங்கெல்லாம் மொபிலைஸ் பண்ணுற இந்த ஆசிரியர்கள்லாம் களை எடுக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். நீங்கள் உட்காந்துட்டு பள்ளி கூட போர்டில் இருக்கிற பேரை மட்டும் நான் நீக்கிறேன், நீக்கிறதுனால ஒன்றும் நடக்காது. ஆதி திராவிடர் நல பள்ளின்ற பேரா சாதி வெறிக்கு காரணம், சீர்மரபினர் ப நல பள்ளின்ற பேரா சாதி வெறிக்கு காரணம். நீ ஏன் சீர்மரபினர்னா என்ன? நீ வந்து உன்னை வந்து குற்ற பரம்பரைன்னு வச்சிருந்தான், உன்னை நை நைட்டானா நீ வந்து கையெழுத்து போடுற ஒரு நிலை இருந்தது. உன்னை வந்து நான் டீ நோட்டிஃபை பண்ணேன், நோட்டிஃபை பண்ணதை டீ நோட்டிஃபை பண்ணேன், உன்னை சீர்மரபினர்னு நான் பேர் மாற்றம் பண்ணேன், நீ குற்ற பரம்பரை இல்லைன்னு சொன்ன.
ம். ம்.
அப்படி அந்த குழந்தைங்களுக்கு அப்படி தானேங்க நீங்கள் இது பண்ண முடியும்.
இப்போ எல்லா மாவட்டங்கள்லையும் ஏதாவது ஒரு ஸ்கூல் வந்து ஒரு ஜாதி ரீதியான பெயர்ல வந்து இருக்கு, அதை வந்து ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, அதை பார்த்திருப்பீங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்பாடா இருக்கும் மக்கள் மத்தியில?
இல்லைங்க, ரெண்டு விஷயங்க இதில் ரெண்டு பார்க்கணும். நீங்கள் வந்து ஒரு எமான்சிஃபிகேஷன் கேஷனுக்காக பிற்படுத்தப்பட்டோர் நலப்பள்ளி, பிற்படுத்தப்பட்ட துறையால் தொடங்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. ஆதி திராவிடர் நலப்பள்ளி, இதெல்லாம் சாதி வெறியை ஊக்குவிக்காது இந்த பள்ளிகள்லாம். இதெல்லாம் சாதியை ஒழிக்கும். ஆனால் இது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சரி போல தோணும். இப்போ உதாரணத்துக்கு ஆதிக்க சாதி பெயர்களில் பல பள்ளிக்கூடங்கள் இருக்கும், அதெல்லாம் நீக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி சீர்மரபினர் நலப்பள்ளிகள் அதெல்லாம் வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு பிரத்யேக கவனம் செலுத்தணும் அந்த குழந்தைகளுக்கு. ஏன்னா அங்கே வந்து கல்வி வந்து ஒரு பற்றாக்குறையாக இருக்கு.
இப்ப அவங்கள தனியா காமிக்கிறதுக்கு ஒரு இதா தானே சார் இருக்கு. இப்போ அந்த மாதிரி பேர்கள் நீங்க சொல்ற மாதிரி பேர் வச்சா அப்படின்னா அவங்கள இன்னும் ஒதுக்குற, மேலும் ஒதுக்குற மாதிரி தானே இருக்கு.
ஏங்க நீங்கள் அதாவது இந்த பேர் வைப்பதனாலேயே ஒதுக்குறது கிடையாதுங்க. இங்கே ஊரும் சேரியும் தனியாக தான் இருக்குது, சரிங்களா? இந்த இந்த தெருவில் இருக்கிறவங்க யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி மறைச்சு மறைச்சு இது பண்ண, இப்போ சீர்மரபினர் பள்ளி, ஆதிதிராவிடர் நல பள்ளி இருந்ததுனால என்ன மாணவர்களுக்கு உடனே சாதி வெறி வந்துடுச்சா? வீட்டுலேருந்து கற்றுக் கொடுக்குறான். இன்னொன்று ஆதிதிராவிடர் நலப்பள்ளி எங்கே இது பண்ணுச்சு? ஆதிதிராவிடர் நல நலத்துறை கீழே இருந்த பள்ளி வருஷத்துக்கு நாலு யூனிஃபார்ம், பள்ளி கல்வித்துறை கூட சேர்த்தீங்க இப்போ ரெண்டு யூனிஃபார்ம் தான். அப்போ பிரத்யேகமாக அந்த குழந்தைகளுக்கு கவனம் செலுத்துறதுன்றது வந்து இங்கே இதுவாயிடுதுல. இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு ஒட்டு மொத்தமாக இருக்கிற பள்ளியில் சீர்மரபினர்லாம் வாங்கப்பா, உங்களுக்கு நாங்கள் தனியாக வந்து இங்கிலீஷ் நடத்தணும், தனியாக இது அப்படி பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க ஏதோ ஒரு நிலை சமூக நிலையில வந்து அவங்க இன்னும் பின்தங்கியே இருக்கிறாங்கன்றதுனால ஒரு பிரத்யேக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. ஆதி திராவிடர் மாணவர்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறாங்க, இன்னும் ஆங்கில கல்வி, அறிவியல் கல்வி, சமூக கல்வி இதெல்லாம் வந்து இன்னும் நிறைய கொடுக்கணும், அவங்கள எம்பவர் பண்ணணும், வெளிநாட்டு பயணங்களை அனுப்பணும்.
இப்படிலாம் வந்து பண்ணணும் போது ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு பிரத்யேக கவனம் தேவை.
ஒரு மோட்டிவேஷன்.
ஒரு ஒட்டுமொத்த பள்ளிக்குள்ளே போய் நீங்கள் அந்த பிரத்யேக கவனத்தை பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அப்போ பண்ணால் அதுவும் ஒரு தனியாக அடையாளம் காண்ற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த பள்ளிகளை வந்து ஒட்டுமொத்தமாக பள்ளிக்கல்வித்துறையோடு சேர்ப்பது மட்டும் இந்த பிரச்சனை, அது வந்து தவறு. அது வந்து நம்ம என்ன காரணங்களுக்காக இந்த பள்ளிகளை தொடங்கினோமோ, நம் முன்னவர்கள் எந்த காரணங்களுக்காக இந்த சீர்மரபினர், ஆதி திராவிடர் என்ற தனித்தனி பெயர்களில் பள்ளிகளை தொடங்கினாங்களோ, இன்னைக்கே அந்த நிலை தொடருது என்னும் போது அந்த பள்ளிகளும் தொடரணும்.
ம்.
அந்த நிலை என்னைக்கு போதோ அன்னைக்கு நீங்க வந்து பொது பெயர்ல வச்சுக்கலாம். ஆனால் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்ன்றது வந்து குறிப்பா ஆதிக்க சாதி சங்கங்கள் பெயர்ல இயங்கக்கூடிய பள்ளிகள்ல வந்து அந்த பெயரை நீக்குன்றாங்க.
ம்.
அது சரிதான்.
கண்டிப்பா.
ஏன்னா வந்து அது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு அந்தந்த ஊர்களில் அந்தந்த சாதி குழந்தைகள் மட்டும் படிக்கிற விதமாக அந்த பள்ளிக்கூடங்கள் செயல்படுவதால் சில தகவல்கள் வருது. அது ஒரு அணி சேர்க்கைக்கும் காரணமாயிடுதுன்றதுனால ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுல வந்து நம்மளுக்கு ஒன்றும் சிக்கல் கிடையாது.
கண்டிப்பா. இப்ப இந்த நெல்லையில நடந்த பிரச்சனையவே எடுத்துக்கோமே, இதற்கு பின்னாடி இந்த ஆதியல்ல வந்து பெரிய பெரிய தலைவர்கள் வந்து பின்னாடி இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயமும் வந்து வெளில வருது. அதாவது ஜான் பாண்டியன் அவர்களா இருக்கட்டும், இல்ல கிருஷ்ணசாமி அவர்கள்லாம் இதற்கு பின்பு வந்து இருந்து வேலை பார்க்கறாங்க அப்படின்ற இதெல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா?
இல்லை, ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து இதில் என்ன பண்ண போகிறாங்க? நீங்கள் வந்து முக்கியமாக யார் பெருசா இல்லை, யாருக்கு ரீல்ஸ் போடுறாங்க?
அப்புறம் ஏன் இந்த மாதிரியான ஜாதி?
ஆனால் ஐயா ஜான் பாண்டியனுக்கும் ஐயா கிருஷ்ணசாமிக்கும் ரீல்ஸ் போடலையே. அங்கே இருக்கக்கூடிய ராக்கெட் ராஜாக்கும் சுபாஷ் பண்ணையாருக்கும் தானே ரீல்ஸ் போடுறாங்க. இன்னும் மற்றவங்களுக்கு தானே ரீல்ஸ் போடுறாங்க. அந்த குழந்தைகள் வந்து ரெண்டு ரெண்டு அந்த கொடியை போட்டுட்டு வரும்போதே இவங்க என்ன பண்ணா, ஏய் என்ன படிக்கிற வயசுல இதெல்லாம் சொல்லி சின்ன சின்ன பையன் வந்து நிற்கிறான்ல, ரவுடியை பார்த்து ஒரு குழந்தை எப்படிங்க இன்ஸ்பயர் ஆகலாம்?
ம். கண்டிப்பா.
அப்போ அந்த ரவு ரவுடி கிட்ட போய் நிற்கிற குழந்தைங்களாம் முதல்ல இந்த ரவுடிகள் தானே இது பண்ணும். அப்போ அந்த ரவுடிகள் தான் காரணமே தவிர இந்த ரெண்டு பேர் வந்து எங்கே எந்த எத்தனை பள்ளி குழந்தைங்களை போயிட்டு இது பண்ணி நீ போய் வெட்டுனாங்க, வெட்டுப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு இந்த தரப்பு வெட்டுப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு தலைவர்கள் சார்ந்த சமூகத்து மாணவர்கள் வந்து வெட்டுப்பட்டுட்டு இருக்காங்க. வெட்டுப்பட்டவங்க எப்படி சாதி வெறியை பரப்ப முடியும்? அவங்களுக்கு அந்த சாதி அவங்களுக்கு எந்த பயனும், அந்த சாதி வெறியோடு இருப்பதனால் அந்த சமூக மாணவர்களுக்கு எந்த பயனும் கிடையாது.
அதாவது அவங்கள காரணமா வைத்து ஆஹ் அவங்கள காரணமா வைத்து இந்த மாதிரியான செயல்கள் நடக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது அவங்க உணர்ந்தவங்க. நடக்குதுன்னா இவங்க தானே நடத்தணும். ப்ரிப்பரேட்டர்ஸாக இவங்க இல்லையே, இவங்க விக்டிம்ஸாக இருக்கிறாங்களே.
ம்.
விக்டிம்ஸை போய் நீ தான் காரணம்னா இப்போ விக்டி இப்போ சம்பவம் பண்ணவங்க வேற ஆட்கள், மற்ற சா ஆதிக்க சாதியினர் அங்கே அந்தந்த பிராந்தியங்களில் இருக்கக்கூடியவங்க. ஸோ அதை தான் இது பண்ணோம். இந்த இந்த சமூக வலைதளங்கள்லாம் மாணவர்கள் நான் என்னால் பார்க்க முடியுது, எல்லாரும் சாதி வெறியை தான் போ போட்டுட்ருக்காங்க. எல்லாம் அந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இருக்கக்கூடிய சாதி குழந்தைகள் எல்லாம் நான் ஆண்ட பெருமை அந்த பெருமைன்னு போட்டுட்டு அந்தந்த சாதி சங்கங்கள் கொடியை போட்டுக்கிறது, கயிறு போ போட்டுக்கிறது, இப்படியான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு தலைவர்கள் வந்து அதில் என்ன பங்கு செலுத்தினாங்க? என்னைக்குன்னா ஒரு நாள் நீ கத்தி எடுன்னு சொல்லியிருப்பாங்களா?
என்னைக்குன்னா ஒரு நாள் அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு நீ இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லியிருப்பாங்களா? ஸோ அது வந்து எனக்கு ஏற்புடையதா இல்லை.
இந்த மாதிரியான கொலைகளை தடுக்க வேற எந்த மாதிரியான வழிமுறைகள், எந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த ர ரவுடிகள் வந்து இந்த பந்தா பண்ணுறதுக்கு வந்து தடை, அந்த அரசு வந்து ஒரு ஒரு கடிவாளம் போடணும். சும்மா வந்து பயத்துக்கு சுற்றிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம். யாருமே வந்து அது பந்தா கிடையாது. எல்லாரும் வந்து அவ்வளோ பெரிய வேனில் போகிறதும் அவ்வளோ பெரிய மெர்சிடிஸ் பென்ஸில் போகிறதுக்கும் வந்து பயம். அத்தனை பேரோட பவுன்சர்ஸ்லோட போகிறது பயம். அவ்வளோ அயோக்கியத்தனங்களும் அவ்வளோ கொலைகளும் பண்ணதுனால எங்கே அந்த அநீதியினால் பாதிக்கப்பட்ட ஏதோ ஒருவன் வந்து நம்மளை, ஏன்னா நீங்கள் வந்து காசுக்கு அருவாள் எடுக்கிறதும் அநீதிக்கு எதிராக அருவாள் எடுக்கிறவனோட கோபமும் வித்தியாசமானது.
ம்.
அதனால் நம்ம எந்த எதையும் ஆதரிக்கலை, எல்லாம் சட்டத்தின்படி தான் செய்யணும். ஆனால் அந்த அந்த ஆட்கள் இருக்காங்களா, அந்த சாதி சங்கங்கள், ஆதிக்க சாதி சங்கங்கள், அவங்க இந்த இந்த சமூக வலைதளங்களை செயல்படுறதும் இந்த கூட்டம் அவங்களுக்கெல்லாம் தடை விதிக்கணும். அரசு அதை செய்யாது. ஆனால் அரசு என்ன செய்யணும்னு எனக்கு தோணுதுன்னா, சந்துரு கொடுத்த நீதியரசர் சந்துரு கொடுத்ததுல ஒரு முக்கியமான அம்சம் இந்த சாதி கயிர்கள் போடாமல் இருப்பது, சாதி அடையாளங்களை துறப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை அரசு உடனே வந்து ரொம்ப மூர்க்கமாக செய்யணும். இன்னொன்று, பள்ளிகளில் போயிட்டு வார வாரம் அல்ல அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டினா அட்டவணை சாதி மாணவர்கள்கிட்ட தனியாகவும் மற்ற மாணவர் எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக உட்கார வச்சோம் இந்த பள்ளிக்கூடங்களில் என்னென்ன நடக்குதுன்றதை வந்து ஒரு பப்ளிக் ஹியரிங் மாதிரி அப்பப்போ நடத்தணும், ஒரு ரெ ரெகுலர் இன்டர்வல்ஸில்.
ரெகுலர்.
அப்படி நடத்தும் போது பள்ளிகளில் என்ன நடக்குது, ஆசிரியர்கள் என்ன மாதிரியான கல்வியை தராங்க, சாதி அணி சேர்க்கை பண்ணுறாங்களா இல்லையான்றதெல்லாம் வந்து அரசுக்கும் தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது தான் உடனே உடனே எல்லா பிரச்சனையும் அட்ரஸ் பண்ண முடியும்.
ம் ம் ம்
இல்லைன்னா வந்து வெட்டுப்பட்ட பிறகுதான் அங்கே என்ன நடந்தது இதுக்கு முன்னாடி. இப்போ ஒவ்வொரு வெட்டுப்பட்ட ஸ்கூல்லையும் போய் கேட்கும்போது அந்தந்த சா அந்த ஆசிரியர்களும் அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ இந்த இந்த சமூக வலைதளங்களில் குழந்தைகள் இயங்குதலையும் பார்க்கணும். அவங்க எப்படிலாம் இயங்குறாங்க, அவங்கள கூப்பிட்டு அறிவுரை சொல்லணும். அதையும் போலீஸ் பண்ணக்கூடாது, போலீஸ் பண்ணக்கூடாது. கூப்பிட்டு வச்சு இந்த இந்த ஒருத்தர் திருச்சியில் ஒருத்தர் ஐபிஎஸ்ஸாக இருக்கார்ல, அவர் மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சு யூனிஃபார்ம் போட்டு மிரட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ம்
ப்ராப்பராக ஒரு இடம். ஸோ அவங்களுக்கா ஒரு அவங்க வந்து ஏதோ தப்பு பண்ணல, நீ வந்து தவறாக பண்ணிட்ட, நீ குற்றவாளி கிடையாது, நீ குற்றம் செய்ய உன்னை வந்து ஊந்தி இருக்கிறாங்க, தூண்டி இருக்கிறாங்க அப்படின்னு அந்த மாணவர் மொழியில் அவனுக்கு சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணணும். அவன் கன்வின்ஸ் ஆனாதான் இதை இனி செய்யாமல் இருப்பான். பயமுறுத்துனா பயத்தினால செய்யாமல் இருக்கிறவன் வந்து ஏதோ ஒரு நாளில் செய்வான்.
ம்
கன்வின்ஸ் ஆகி செய்யாமல் இருக்கிறவன் தான் அதை கைவிடுவான்.
செய்ய மாட்டேன். கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதுதான் இந்த அரசு செய்யணும்.
பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.